வணக்கம் மக்களே. சாம்பியன்ஸ் டிராஃபில இந்தியா வின் பண்ணா ஒரே கிரவுண்ட்ல ஆடி வின் பண்ணதெல்லாம் வெற்றியா எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதுவே இந்தியா தோத்துட்டாங்க அப்படின்னா ஒரே கிரவுண்ட்ல ஆடியும் தோத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தம் என்ன நடந்தாலும் இந்தியாவை விமர்சனம் பண்ண ஒரு கூட்டம் இருக்கு. அந்த வகையில இப்போ நியூசிலாந்து நட்சத்திர வீரரும் விமர்சனம் பண்ணிருக்காரு. அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். துபாய் மண்ணுல இந்திய அணியை வீழ்த்தவே முடியாது அப்படின்ற புள்ளி விவரம் சமூக வலைதளங்கள்ல இப்போ அதிகமாவே பகிரப்பட்டு வருது. 2025 champions trophy தொடரோட இறுதிப் போட்டியில இந்தியாவும் நியூசிலாந்து மோத இருக்கக்கூடிய நிலையில துபாய் மண்ணில இதுவரைக்கும் இந்திய அணி எத்தனை ஒரு நாள் போட்டியில விளையாடி அதுல எத்தனை வெற்றிகளை பெற்றிருக்காங்க அப்படின்ற புள்ளி விவரம் சுட்டி காட்டுது. இதுவரைக்கும் துபாயில இந்திய அணி 2 ஒரு நாள் தொடர்கள்ல விளையாடி இருக்காங்க. 2018ஆம் ஆண்டு ஆசிய கோப்பை தொடர் துபாயில தான் நடந்துச்சு. அப்போ இந்திய அணி ஒரு போட்டியில ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக டை செஞ்சாங்க. மற்ற போட்டிகள் எல்லாத்தையுமே வெற்றி பெற்றாங்க. அப்போ 6 போட்டியில விளையாடிய இந்திய அணி அதுல 5 வெற்றிகள் மற்றும் ஒரு டை பண்ணாங்க. அப்போ ஆசிய கோப்பையையும் இந்திய அணி வென்றாங்க. அதை தொடர்ந்து தற்போது 2025 champions trophy தொடர்ல இந்திய அணி அங்க 4 ஒரு நாள் போட்டிகளை விளையாடி இருக்காங்க. அந்த 4லயுமே வெற்றி பெற்றிருக்காங்க. குரூப் சுற்றுல வங்கதேசம், பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு எதிராக வெற்றி பெற்ற இந்திய அணி அரையிறுதி சுற்றுல ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராகவும் இதே துபாய் மண்ணில விளையாடி வெற்றி பெற்றிருக்காங்க. தொடர்ந்து 10 போட்டிகள்ல துபாய் மண்ணில தோல்வியை சந்திக்காம இருந்திருக்காங்க இந்தியா. அதனால இறுதி போட்டியிலையும் இந்திய அணி வெற்றி பெறும், நியூசிலாந்து அணியை வீழ்த்தும் அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. இந்த மைதானத்துல இந்திய அணி வங்கதேசத்தை 3 முறையும் பாகிஸ்தான் அணியை 3 முறையும் வீழ்த்திருக்காங்க. ஹாங்காங் அணியை 1 முறையும் நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய அணிகளை 1 முறையும் வீழ்த்திருக்காங்க. இப்போ துபாய் மைதானத்துல 2வது முறையா நியூசிலாந்து அணியை இறுதி போட்டியில சந்திக்க இருக்கக்கூடிய நிலையில அதுலயும் இந்தியா வெற்றி பெறும் அப்படின்ற எதிர்பார்ப்பு நிலவி வருது. துபாய் மைதானத்துல இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணம் சுழல்பந்து வீச்சு தான். இந்திய அணியோட சுழல்பந்து வீச்சாளர்கள் துபாய் மைதானத்தை சிறப்பா பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அதோட இந்திய பேட்ஸ்மேன்கள் இங்க உள்ள சூழ்நிலையை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நிதானமா பேட்டிங் பண்றாங்க. இந்த ரெண்டுமே இந்திய அணியோட வெற்றிக்கு ரொம்ப முக்கிய காரணமா இருக்கு. இதுவே இறுதி போட்டியிலையும் தொடரணும் அப்படின்றது ரசிகர்களோட விருப்பமா இருக்கு. இப்போ இத பத்தி விமர்சனம் பண்ணிருக்க கூடிய நியூசிலாந்து அணியோட நட்சத்திர பேட்ஸ்மேன் கேன் வில்லியம்சன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஐசிசி ஏன் இப்படி ஒருதலை பட்சமா செயல்படுறாங்க அப்படின்னு தெரியல, இந்தியாவுக்கு அதிகமாவே ஃபேவர் பண்றாங்க. பிசிசிஐ தான் பணக்கார கிரிக்கெட் வாரியம், அதனால பிசிசிஐ கட்டுப்பாட்டுல தான் ஐசிசிஐ இருக்காங்க. ஐசிசி சொல்றதுதான் நாங்க கேட்க முடியும், ஐசிசி எதிர்த்து எங்களால எந்த கேள்வியும் கேட்க முடியாது. அதனாலதான் பாகிஸ்தான் துபாயில ஹைபிரிட் முறையில champions trophy நடக்கும்னு ஐசிசி அறிவிச்சப்போ எந்த கண்ட்ரியுமே அவங்களுக்கு அகெயின்ஸ்டா பேசவே இல்ல. இப்படி டிராவல் பண்றது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனா என்ன பண்ண முடியும், கேம்னு வந்துட்டா இதெல்லாம் பார்க்கவே கூடாது. கடந்த முறை சுழல்பந்து வீச்சாளர்களை வச்சு இந்தியா எங்களை அட்டாக் பண்ணாங்க. நாங்க அதை எதிர்பார்க்கல அப்படின்றதுனால கொஞ்சம் தடுமாறிட்டோம். ஆனா இந்த முறை நாங்க அப்படி ஏமாற மாட்டோம். அவங்களோட சுழல்பந்து வீச்சை எதிர்கொள்ற வகையில நாங்களுமே தீவிரமான பயிற்சிகள்லாம் மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்கோம். கண்டிப்பா ஃபைனல்ல இதுக்கான பதிலடி நாங்க இந்தியாவுக்கு கொடுப்போம் அப்படின்னு பேசியிருக்காரு வில்லியம்சன். நன்றி, வணக்கம்.